ஜெகத்குருவே சரணம். சார் வணக்கம்.
நமஸ்காரம்.
நமஸ்காரம் சார். நம்ம இப்போ இந்த பத்துவராங்கிலிருந்து பத்து கேவ்ஸ் இந்த முருகர் கோவிலுக்காக ஒரு ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். நம்முடைய விஜயம் சேனல் கேள்விப்பட்டிருப்பீங்க. உங்களுடைய நிறைய பங்களிப்புகள் நீங்கள் அதை கொடுத்துருக்கீங்க.
நிச்சயமா பாக்கியம்.
நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் நிறைய நம்ம அதில் உங்களுடைய தகவல் நீங்கள் கொடுத்துருக்கீங்க.
ஆமா.
நிறைய பேர் பார்த்துருக்காங்க.
ஆ.
இப்போ நாம கூட நேற்று இந்த நம்ம மலேசியா ப்ரோக்ராம் பண்ணும்போது நிறைய பேர் உங்களோட வந்து பேசினாங்க. இந்த ப்ரோக்ராம் பற்றி டீட்டெயில் கேட்டாங்க.
ஆமா. ஆமா.
இன்ஃபேக்ட் நம்ம ராகவேந்திர விஜயம் சேனல் மூலமாக பல பக்தர்கள் அந்த நிகழ்ச்சி வந்து கலந்துட்டாங்க. இந்த சிங்கப்பூர் இங்கே பக்கத்துல இருந்தெல்லாம். அதெல்லாம் ரொம்ப மிக்க மகிழ்ச்சி தான். இந்த இந்த தருணங்கள், முக்கியமான தருணங்கள்லாம் நம்ம எவ்வளோ சத் விஷயங்கள், ஆன்மீகத்தை பற்றிலாம் நிறைய பேசிட்டு வரோம்.
ஆமா.
அது நான் மட்டுமே இப்போ உங்ககிட்ட கேட்குறேன், நான் மட்டுமே அதை கேட்டு தெரிஞ்சுக்கின்னு ஏதோ ஒரு அலாதியான ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி மனதிற்குள்ளாக வருகிறது.
ம்.
எனக்கு என்னென்னா அதை நான் மட்டும் கேட்டு தெரிஞ்சிக்கக்கூடாது.
ம்.
ஓவரால் நம்ம விஜயம் தளத்தில், விஜயம் நம்ம யூடியூப் சேனலில் இருக்கக்கூடிய நண்பர்கள், அன்பு நெஞ்சங்கள் அவங்கெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் எனக்கு ஒரு எப்பவுமே ஒரு ஆவல். ஸோ அந்த விதத்தில் இந்த நேரத்தை கூட, இந்த பிரயாண நேரத்தை கூட ஒரு பயனுள்ள வகையில் நம்ம எடுத்துகிட்டு போகணுன்றதுக்காக ஏதாவது ஒரு நம்ம பேசக்கூடிய இந்த சம்பாஷணைகள், ஏதாவது ஒரு இந்த கான்வர்சேஷன் அது நம்ம பேசுகிறோன்றதை முதல்ல நான் ஆரம்பத்தில் ரொம்ப நேரம் எடுத்துட்டேன், அது ஒரு இன்ட்ரோ கொடுக்கறதுக்கு.
ம். கண்டிப்பா. ம்.
சார், இப்போ இந்த வயதானவர்கள் எல்லாம் இளமையில் இருக்கிற வரைக்கும்
ம். சொல்லுங்க. ம். ம்.
அவங்க ஒரு பணியாட் ஒரு ஒர்க் பண்ணுறது, அது வரைக்கும் வந்து பாடியில் நல்லா ஹெல்த் இருக்கிற வரைக்கும் அவர்களுடைய வாழ்க்கை, அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள்லாம் நல்லா போற்றி பாதுகாத்து வளர்த்து அவங்கள செட்டில் பண்ணுற வரைக்கும் அவங்க வந்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு தாய் தந்தைன்றவங்க ஒரு நல்ல இடத்துல இருக்கிறார்கள்.
ம். ம். ஆமா.
அதன் பிறகு அந்த மாதிரி அந்த குடும்பத்துக்காக உழைத்த அந்த தாய் தந்தையர்கள் அவங்கெல்லாம் பேணி பாதுகாக்கப்படுகிறார்களா அந்த பிள்ளைகளால் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
ம். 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 கரெக்ட்.
எல்லாருமே சொல்லலை, ஏதோ ஒரு சில இடங்கள் பெரும்பான்மையா பாதுகாக்கப்படுகிறார்களா?
ஆமா. பெரும்பான்மையா.
அதே மாதிரி அவங்க சொல்லக்கூடிய காரணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, சார் எங்களுக்கு வந்து ஃபாரின்ல வேலை கிடைச்சிச்சு, எங்களுக்கு நான் வந்து அவுட் ஆஃப் ஸ்டேஷன்ல வேலையில் இருக்கோம், நாங்கள் என்ன பண்ணுறது, நாங்கள் இருந்தால் பார்த்துருப்போம், இங்கே இல்லை ஒரு ஹோமில் விட்டுருக்கோம்.
ம். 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 ம்.
இது இந்த ஜெனரேஷன் மட்டுமே சந்திக்கக்கூடிய ஒரு புதுமையான ஒரு சங்கதியாக இருக்குது, புது சங்கதியாக இருக்குது.
ம். ம்.
இது இன்னும் காலப்போக்கில் போக போக பார்த்தா இப்போ மேபி இன்ஃபேக்ட் உங்களுக்கும் அந்த நிலைமை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கலாம், எனக்கும் அந்த நிலைமை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கலாம், இந்த மாதிரி பார்க்குறவங்களுக்கு கூட வர்றதா இருக்கலாம்.
நிச்சயம். நிச்சயமா.
இப்போ இது என்னதான் சார் வழி, இது என்னதான் பண்ண முடியும், that is ரைட்டா இல்லை என்ன பண்ணலாம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார். அதை நீங்கள் தான் பேசணும் இனி.
தாராளமா, தாராளமா.
சொல்லுங்கள் சார். ம், ஓகே.
இப்போ முன்ன இருந்த காலத்துல ஒரு அப்பா, அம்மா, அவருடைய அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி இப்படின்னு ஒரு கூட்டு குடும்ப முறை அப்படின்னு ஒண்ணு இருந்துச்சு.
ம். ம். சரிங்க சார்.
பொருள் தேடுவதற்கு ஆண்கள் வெளியே போயிட்டு வருவாங்க.
ம்.
வீட்டை நிர்வாகம் பண்றது, குழந்தைகளை பராமரிக்கிறது, அவங்களுக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆச்சுன்னா அந்த வீட்டு மருத்துவம் செய்யறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வீட்டில் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனா இப்ப எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாரும் வேலைக்கு போகிற மாதிரி பொருள் தேடும் அந்த வேட்கை எல்லா வீட்லயும் இருக்கு.
ம்.
இப்போ பார்த்தோம்னா ஒரு குடும்பம்னு சொல்றோம். சில குடும்பத்தை நான் கேள்விப்பட்டேன். கணவர் ஒரு ஊர்ல இருக்கார், மனைவி இன்னொரு ஊர்ல வேலை பார்த்துட்டு இருக்கா.
சரிங்க சார். ம்.
குழந்தைங்க ரெண்டு பேரும், ஒரு குழந்தை வேற ஒரு நாட்டுல, மற்றொரு குழந்தை வேற ஒரு நாட்டுல படிச்சுட்டு இருக்கு.
ம். ம்.
ஆனா வீடு காலியா இருக்கு.
ம்.
ஆனா இந்த வீட்டுல இருக்கிறவ யாருன்னா இந்த 4 பேர் அப்படின்னு சொல்றோம்.
ம்.
வீட்டுக்குள்ள யார் இருக்கா அப்படின்னா ஒரு யாரும் இல்லை.
ம்.
4 பேரும் 4 விதமா எதையோ தேடி ஓடின்னு இருக்கே அப்படிங்கிற ஒழிய வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருக்கிறாங்க. ஒண்ணு. ரெண்டாவது பார்த்தோம்னா, இப்போ நல்லா படிக்கணும், பெரிய ஆள் ஆகணும், விஞ்ஞானி ஆகணும், மருத்துவர் ஆகணும், கணினி மேதை ஆகணும், இந்த மாதிரி ஆசையிலேயே குழந்தைகளை டியூன் பண்ணி டியூன் பண்ணி இந்த லௌகீக படிப்பு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பொருளை ஈட்டு தரும்.
ம். ம். ம்.
ஆனா எதற்காக அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டோம்னா, ஒரு தந்தை மேல் இருக்கக்கூடிய ஒரு பாசத்தையோ தாய் மேல் இருக்கக்கூடிய அந்த பாண்டிங்கோ இந்த காலத்து குழந்தைகள் இழந்திருக்கிறார்கள் அப்படின்னு தான்.
ம்.
பணத்திற்காக படிக்கிறாங்க, ஐக்கியூல நிறைய ஜாஸ்தி இருக்கு.
ம். ம்.
ஆனா இந்த பந்தம், ஒட்டுறவு, நம்ம நாகரீகம், நம்ம கலாச்சாரம் இழந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் வருத்தப்படக்கூடிய ஒரு செய்தி.
ம். சரி.
சிறிய வயசுல பாத்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களை நல்ல இடத்துல படிக்க வைக்கணும்னு சின்ன வயசுலயே ஹாஸ்டல்ல விடுறோம்.
ம். ம்.
அதை என் ஞாபகமா வச்சுட்டு இவன் பெரியவன் ஆன உடனே என்ன ஹாஸ்டல்ல வச்ச இல்ல, உனக்கு வயசாயிடுச்சு, உன்னை நான் ஹாஸ்டல்ல வைக்கிறேன்னு வீட்டுல தனியா வச்சுட்டு இவங்கெல்லாம் நேரா எங்கேயோ வெளிநாட்டுல போய் செட்டில் ஆயிடுறான்.
ம். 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 ம்.
இது ரொம்ப வருந்தத்தக்க விஷயம்தான். பட் என்னன்னா இது ஒரு விதமான மயக்கம்.
சரி சார்.
என்னுடைய அம்மாவை நான் தான் பார்த்துக்கணும், ஏன்னா என்னை இந்த உலகத்துக்கு தந்தவங்க அவங்க தான், இது என்னுடைய கடமை அப்படிங்கிற அந்த பாச உணர்ச்சி இன்னைக்கு மிக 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 நலிந்து ஒண்ணுமே இல்லாம ஆயிடுத்து.
ம். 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 ம்.
கடமைக்காக அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்துருச்சு.
ஆமா.
இது மாறணும்னா இது எல்லாத்துக்கும் ஒரு மூல காரணம் என்னன்னா பொருள் மேல் இருக்கக்கூடிய மோகம்.
ம். சரி சார்.
நிறைய வசதி வாய்ப்புகள் இருந்தா தான் என்னால வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம்.
ம். ம்.
மற்றவங்க நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ணமே அது என்ன ஆச்சுன்னா, இவங்க இந்த அளவுக்கு சம்பாதிச்சிட்டாங்க, நம்ம இதை விட அதிகமா சம்பாதிக்கணும், இதுல நிறைய போட்டிகள், பொறாமைகள் இதனுடைய வேகத்துல ஓட ஆரம்பிச்சுட்டாங்க.
ம். ம். ம்.
இந்த ஓட்டத்துல அவங்க இழந்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் உட்கார்ந்து அவங்க யோசிச்சா தெரியும். பழைய காலத்துல இருக்கக்கூடிய அந்த அன்பு, ஒரு வீட்டுக்குள்ள ஒரு கூடம் அப்படின்னா 4 பேர் கூடி பேசுற இடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
எத்தனையோ கதைகள், பாட்டி மூலமா வளர்க்கப்பட்ட குழந்தைகள் சின்ன சின்ன கதைகளை சொல்லி எவ்வளவு அன்பா ஆதரவா வளர்ந்த அந்த குழந்தை, அது ஒரு காலம் அப்படின்னு ஆயிப்போச்சு.
ம். ம். ம்.
மறுபடியும் அந்த காலம் திரும்பி வருமானா நாம் அதை இழந்துட்டோம் அப்படின்னு தான் அர்த்தம்.
ம்.
இது மறுபடியும் வரணும் அப்படின்னா பொருள் மேல் இருக்கக்கூடிய மோகத்தை குறித்து என்னுடைய தாய் குறையணும்னா நாம தான் நம்ம குழந்தைகளுக்கு நம்ம தர்மம் என்ன, நம்ம கலாச்சாரம் என்ன, ஒரு குறுகிய அந்த பணத்திலேயே ஒரு நிறைவான மகிழ்வான ஒரு குடும்பத்தை எப்படி நடத்துறது அப்படிங்கிறத கூட நாம சொல்லி தரணும்.
அது எப்படி சார் குறையுமா சார்? அந்த மாதிரி ம். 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 ம்.
வெளியே போய் 5 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறதை விட இங்க 50,000 ரூபாய் இருந்துச்சுன்னா என்னுடைய தாயையும் தந்தையும் நேரடியா பார்த்து அவளுக்கு சேவை செய்யறது உத்தமம், இதுதான் என்னுடைய வாழ்க்கையினுடைய கடமை என்கின்ற உணர்வு வராத வரை நிச்சயமாக இது மறுபடியும் திரும்புறதுக்கு வாய்ப்பில்லை.
ம்.
இதை நீங்க ஆரம்பத்திலிருந்தே டியூன் பண்ணணும். ஆனா ஒரு மோகம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்னை விட ஒண்ணு பெருசா பெரிய, இதை ஒரு சாதனைன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம்.
ம். ம். சரி சார்.
என் பையன் டாக்டர் ஆயிட்டான், 20 வயசுலயே நான் அமெரிக்கால படிக்கிறான், இதை ஒரு பெருமையா சொல்லிட்டு இருக்கோம்.
ம். ம். ம்.
20 வயசுலயே உங்க குழந்தையை இழந்துட்டீங்க அப்படிங்கிற ஒரு சோகம், ஒரு துக்கம் உங்களுடைய வார்த்தைக்கு உள்ள அடங்கி இருக்கு அப்படிங்கிறத மறந்துட்டீங்க.
ம். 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 மறந்துடுறாங்க. சரி.
அவங்க வளர்வது நல்லதுதான், ஆனா உங்களை இழந்துதான் வளரணுமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
அவங்கெல்லாம் அந்த இளமையில அந்த ஒர்க் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்கின்ற வாழ்க்கைன்றது ஒரு மெச்சத்தகுந்த வாழ்க்கையா, ஒரு பந்தாவான ஒரு லைஃபா, அதாவது குறைந்த பணம் இருந்தா கூட அவங்க வாழற வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு நல்ல வாழ்க்கையா இருக்கும். பட் எதுவுமே பண்ண முடியல, எதுவுமே செய்ய முடியல அப்படின்னும் போது அவங்க ஒரு யாருமே கவனிக்கப்படாத ஒரு மனிதரா அந்த இடத்துல இருக்காங்க.
கண்டிப்பா
இப்போ அவங்களுக்கு உரிய மரியாதைகள் அந்த இளைய தலைமுறையிலிருந்து கிடைக்குதா அப்படின்றதா சார் இப்போ சந்தேகம்.
கண்டிப்பா இல்ல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பெரியவங்க பேசுறத கேட்கிற அளவுக்கு கூட இன்னைக்கு பொறுமை இல்லை அவகிட்ட.
ம். ம்.
அவர்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு சமயத்துல நின்னுடுது.
சரி சார்.
அதுக்கப்புறம் அவங்க என்னென்ன சாதிச்சாங்களோ அந்த குறுகிய விஷயத்தை திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருப்பாங்க.
ம்.
அதை பொறுமையா கேட்கக்கூட அளவுக்கு இன்னைக்கு இளைய தலைமுறை இல்லை.
ம்.
ஆனா ஒரு நாள் ரியலைஸ் பண்ணி, சரி எங்க அப்பா பேசுறத கேட்கணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு எப்ப அவ மனசுக்கு தெரியுதோ அப்ப அந்த அப்பாவும் இருக்கிறது இல்லை, அம்மாவும் இருக்கிறது இல்லை.
ம். ம். ம்.
அதனால என்ன சொல்றேன்னா, இந்த உலகத்துக்கு நம்மை கொண்டு வந்தவங்க அவங்க.
ம். ம்.
உங்களுடைய தனிப்பட்ட முயற்சி, அதுல நீங்க நேரா மேல வந்து உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பா வச்சுக்கிறது நியாயமானதான்.
ம்.
ஆனா உறவுகளை இழந்துதான் இந்த சுகம் கிடைக்கும் அப்படின்னா நிச்சயமாக அது தவறான பாதை என்பதை உணர்ந்து தன்னுடைய அப்பா அம்மாவையும் நன்னா பார்த்துண்டு, இல்லைன்னா எங்க வேலை இருக்கோ அங்க உங்க அப்பா அம்மாவை கூட்டிட்டு போயிடுங்க.
ம். ஆ சார். ம். ம். ம்.
எங்க அப்பா அம்மா இருக்கிறாங்களோ அவளோட நான் இருந்து அவர்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தோடு தான் என்னுடைய வாழ்க்கையை தொடங்குவேன்.
ம். ம்.
ஏன்னா இந்த உலகத்தை தந்தவங்க அவங்க, எந்த காலத்திலும் நான் அவங்களை விட்டு பிரிய மன தயாரா இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்தால் ஒழிய அந்த பாண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகத்துல இனிமேல் எதிர்பார்க்க முடியாது.
சரிங்க சார். ம்.
கலியுகம் அப்படித்தான் இருக்கும். இப்படி போறதை தான் வெளி உலகம் எல்லாரும் ஆதரிக்கிறாங்க.
ம்.
என்ன சொல்லுது, இதுதான் சரின்னு பேசுறாங்க, நண்பர்களும் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஆமோதிக்கிறாங்கிற மாதிரி தெரியும்.
ம். ம்.
ஆனால் அதன் மூலமாக இழப்புக்கள் தான் அதிகம். நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க சொகுசா நிறைய விஷயங்களை குறுகிய நாள்ல நான் வாங்கிட்டேனே அப்படின்னு சொல்லுவீங்க.
ம். ம்.
ஆனா எவ்வளவு அன்பையும் எவ்வளவு ஆதரவையும் நாம என்ன சொல்றது இழந்திருக்கிறோம் பாருங்க.
ஆமாம் சார். ஆமாம். ம்.
இப்ப குழந்தைகளையே செல்லுல பாக்குற சூழ்நிலை, அந்த குழந்தையை எடுத்துக்கொள்ளவோ அதனுடைய விளையாட்டை நேரடியா பார்க்கறதுக்கு கூடிய பாக்கியம் கூட இல்லை.
ம். இல்லை.
ஒரு குழந்தைக்கு முத்தம் கொடுப்பது கூட அந்த செல்லின் திரையில் முத்தத்தை கொடுத்து கொண்டு காலத்தை கழிக்கக்கூடிய ஒரு துர்பாகிய நிலைமை.
ஆமாம். ம். ம். ம்.
சில இடத்துல பார்த்தோம்னா அப்பா அம்மா தனியா இருக்கிறாங்க, அவங்க இறந்தால் கூட வெளியே தெரியறது இல்லை.
ம்.
எப்பொழுது அந்த செய்தி கிடைத்து அந்த பணத்தை எப்ப எடுக்கிறாங்கன்னு கூட இல்லை. இந்த நிலைமையெல்லாம் யாரோ ஒருத்தர் சிந்தித்து என்னுடைய தந்தைக்கும் தாய்க்கும் இப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது அப்படின்னு இளைஞர்கள் என்னைக்காச்சும் சிந்திக்க தொடங்கினால் ஒழிய இந்த நிலை மாறுவதற்கு வாய்ப்பில்லை.
ம். ம். ம்.
ஏன்னா காலம் வேகமானது, வேக வேகமாக ஓட வேண்டும், நிறைய சம்பாதிக்க வேண்டும், வேகமாக எல்லாமே ஃபாஸ்ட், ஃபாஸ்ட் ஃபுட், ஃபாஸ்டா சம்பாதிக்கணும், ஃபாஸ்டா சாகணும்.
ம். ம். ஆமாம் சார். ம். ம். ம்.
அப்ப என்னாச்சு, இருந்து இந்த வாழ்க்கையை அனுபவிக்கும் தன்மை அப்படிங்கிறத இழந்துட்டோம்.
ம். ம்.
நாம என்னன்னா, நாம வேலை பார்க்கிற இடத்துல இருக்கக்கூடிய நண்பர்களோடு உறவாடுவதுதான் சுகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுகம் யாரால் கிடைத்தது அப்படிங்கிறத சிந்திச்சு அவங்களை எங்கேயோ ஒரு மூலையில விட்டுட்டு இந்த சந்தோஷத்தை அனுபவிச்சா நாம் பெற்றோர்களுக்கு செய்யக்கூடிய துரோகம் தானே தவிர அது என்றைக்குமே சுகம் ஆகாது.
ம். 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 ம்.
இளைஞர்கள் என்றாவது ஒரு நாள் இதை பற்றிய ஒரு சிந்தனை சிறிதளவாவது நீங்கள் இருக்கும் இடத்தில் உங்கள் பெற்றோர் இருக்க வேண்டும்.
சார், அது இளைஞர்கள் மட்டும் இல்லை சார், இளைஞர்களை கரம் பிடித்து இருக்கக்கூடிய அந்த அம்மாக்கள் கூட அதுக்கு வந்து அதுக்கு ஒத்தாசையாக இருந்தால் தானே சார் அது வந்து சாத்தியமாகும் வந்து.
சரி, ஆமா ஆமா. இப்போ நிறைய இடத்துல பெண் பார்க்கும் போதே நிறைய கட்டளைகள் அப்படியெல்லாம் காலங்கள் நம்ம கேள்விப்படுறோம்.
ம். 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 ம்.
எங்க எதையெல்லாம் கேள்விப்படக்கூடாதோ அப்படியெல்லாம் இப்ப நடைமுறை இருக்கு.
ம்.
உங்க வீட்டுல ராகு கேது இருக்கா அப்படின்னு பொண்ணு கேக்குதான்.
ம். ம். ம்.
ராகு கேதுன்னா என்ன?
<laughs> ஆண்டவா.
தந்தை தாய் அப்படிங்கிறத ராகு கேதுன்னு விமர்சனம் செய்யும் அளவிற்கு தந்தை தாயினுடைய நிலைமை. அவ இல்லைன்னா இந்த உலகத்துக்கு நாம வர முடியுமா? கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ நம்மள ராகு கேது அப்படின்னு பெற்றோர்களை சொன்னார்கள் அப்படின்னா அப்படி சொல்லக்கூடிய சனி நம் வீட்டுக்கு தேவையில்லை.
அது தேவையில்லை. அதே மாதிரி இந்த கணவனா இருந்தா கூட அந்த மனைவி பக்கம் வீட்டுல இருக்கக்கூடிய அந்த தாய் தந்தையரை இவங்களும் கொஞ்சம் டேக் கேர் பண்ணிக்கணும் சார்.
இல்லைங்க, ஒரு பொண்ணை வளர்க்கும் போதே ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி போன உடனே அவளுடைய கடமைகள் என்ன, நம்மளுடைய கலாச்சாரம் என்ன, நாம என்னென்ன தர்மங்களை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம கொஞ்சமாச்சு நம்ம குழந்தைகளுக்கு. ஆனா எல்லாமே கம்ப்யூட்டர் மயமாக்கி சாஃப்ட்வேர் ஆகி குறுகிய வயதில் நிறைய சம்பாதிக்க வேண்டும் என்று கடைசியில என்ன ஆகுது, தங்களுடைய பெண்களையே பல குடும்பங்கள் இழக்கிறது என்பதுதான் துக்கமான விஷயம். கடைசியில அந்த ஒரு தேவையற்ற ஒரு அவசர சூழ்நிலையில் செய்யக்கூடிய பல திருமணங்கள் தோல்வியில் முடிகின்றன. ரொம்ப சீக்கிரம் வீட்டுக்கு வந்துட்டு வாழா வெட்டியா அதை பார்த்துட்டு பொறுமை கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ பெற்றோர்களை நாம பார்த்துட்டு இருக்கோம். அப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எல்லாம் வராம இருக்கணும்னா குழந்தைகளுக்கு பாருங்க, ஆரம்பத்துல இருந்தே அந்த ஒழுக்கம், நம்மளுடைய இல்லத்தினுடைய கலாச்சாரம், நம்மளுடைய அன்பு, பாண்டிங், இதையெல்லாம் ஒன்று சேர்ந்து ஊட்டினால் ஒழிய கொஞ்சம் தப்பிக்கலாம். ஏன்னா நீங்க தர்மத்தை சொல்லி கொடுக்கலைன்னா இந்த உலகம் அவர்களுக்கு அதர்மத்தை வெகு சீக்கிரம் சொல்லி கொடுத்து விடும். அதனால இப்போ நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய பாடம், நீங்க நாம ஸ்கூல்ல போய் என்ன படிச்சோங்கிறது தெரியாது, நம்ம வாழ்வியல்ல நாம நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தர்மம் என்னன்னா, நம்ம குடும்பம் எதை எதெல்லாம் போற்றி பாதுகாத்து வந்ததோ. என்னுடைய அப்பாவை நான் பார்த்துட்டேன்னா என்ன நிச்சயமா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் என்னுடைய குழந்தைகள் பார்த்து கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விதையைத்தான் இன்றைய இளைஞர்கள் மனதில் விதைக்க வேண்டும். இதையும் மீறி நம்மையும் மீறி போனா அது காலத்தினுடைய கட்டாயம். கலியுகம் இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீமத் பாகவதம் சொல்றது. ஏன்னா தர்மம் நிக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் மீறி அந்த பழைய கால அன்பை நாம் நம் குழந்தைகளுக்கு விதைக்க முயற்சிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச ரெண்டு கருத்துக்களை இந்த இடத்துல பதிவு பண்றேன்.
சார், பகவான் கூட இப்ப rayaru பிரார்த்தனை பண்றோம் நம்ம எல்லாமே, அவர் கூட இந்த மாதிரி பெற்றோர்களை பேணி பாதுகாத்தல், இதெல்லாம் இந்த மாதிரி குணநலன்கள், இந்த மாதிரி கேரக்டரிஸ்டிக்ஸ்லாம் இருந்தா தானே சார் அவர்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ண முடியும், அவர்கிட்ட போய் கேட்க முடியும்.
சொல்லுங்க. ஆமா. ஆமா ஆமா.
இதெல்லாம் நம்ம பேசிக்காவே இதெல்லாம் சரி பண்ணாம தாய் தந்தரை சரியா பராமரிக்கல, இன்னும் இந்த உரிய கடமைகளை செய்யலைன்னும் போது அவர்கிட்ட எப்படி நம்ம போய் கேட்க முடியும்ல சார்?
ஆமா ஆமா.
அது கரெக்ட் தானே?
ஆமா. தனி மனித வாழ்க்கையில இவ்வளவு குறைகளை வச்சுட்டு நான் வெளியே போய் நான் ஆன்மீகவாதி அப்படின்னு சொல்லுறதுல அர்த்தமே இல்லை, அப்போ நாம் செய்யக்கூடிய ஒரு விஷயம், rayaruடைய மேன்மையை உயர்த்துவதாக இருக்க வேண்டும்.
கிடையாது. ம்.
இப்போ பொய் பேசுறோம், திருடுறோம், எவ்வளவோ எவ்வளவோ தவறான நடவடிக்கைகள் இருக்குது இல்லையா?
ம்.
நாம பக்தன் அப்படிங்கிற போர்வையில எது ஒன்று செஞ்சாலும் அது தவறு தவறு தானே. இதை கண்டிப்பா அதை ரியலைஸ் பண்ணி முதல்ல நம்மை நிச்சயமா திருத்தி கொண்டு rayaru போகணும். அட்லீஸ்ட் rayaru போகிறேன் அப்படிங்கிறதுக்காகவாவது சில விஷயங்கள்ல இருந்து நம்ம விலக்கி அதற்கு மேல நம்மளுடைய வாழ்நாளுடைய வழியை ஒரு என்ன சொல்லுது சீர்படுத்தி கொள்ள வேண்டும்.
ம். ம். Okay sir, okay sir.
சரிங்களா? ஹரே ஸ்ரீனிவாசா.
நன்றி சார், நன்றி சார், மிக்க நன்றி.
இந்த நேரத்துல நீங்க கேட்டீங்க ஆச்சுங்களா, எனக்கு தெரிஞ்ச ரெண்டு விஷயத்த சொல்லியிருக்கேன்.
ம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார்.
ஹரே ஸ்ரீனிவாசா.
ஏதோ இந்த மாதிரியான தகவல்கள்லாம் இதை பார்க்குறவங்களுக்கு அதை கேட்கும் போது ஏதோ ஒரு சில சில மாற்றங்களை அவங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் உருவாக்கும் சார். கண்டிப்பாக அந்த உண்டான வழிவகைகள் தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா, நிச்சயமா சார்,
பார்க்குறவங்க எல்லாருக்குமே மாறிடுமா அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் இவ்வளோ நேரம் பேசின அந்த தகவல்கள், அந்த செய்திகள் இருந்து ஏதோ சில சில விஷயங்கள் அவர்களுக்குள்ளாக ஒரு மாறுதலை, மாற்றங்களை நிச்சயம் உருவாக்கும்.
கண்டிப்பா. இல்ல, இது வந்து மனதில் இருக்கக்கூடிய ஒரு அழுத்தத்தினுடைய வெளிப்பாடே இதுதான்.
ம். ம். ம்.
இது இப்படி எல்லாம் நடக்குதே, இது தவறான பாதையாச்சே, இதை நோக்கியே இன்றைய இளைஞர்கள் பயணிக்கிறார்களே, இவர்கள் மீண்டும் அந்த பந்தத்துக்குள் எப்படி வருவார்களோ என்கின்ற ஆதங்கத்தில் இந்த பதிவு போடப்படுகிறது.
ம். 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 ஆம்.
இதை பார்த்து ஏதோ ஒரு குடும்பத்தில் ஏதோ ஒரு குழந்தைகள் திருந்தினால் கூட நிச்சயமாக இந்த பதிவு போட்டதுக்கு உண்டான அர்த்தம் கிடைத்துவிடும்.
ம். ஆமாம் சார், நிஜம் நிஜம்.
Thank you sir.
நன்றி சார், நன்றி சார், மிக்க நன்றி. ஜெகத்குருவே சரணம்.
Thank you.